kyare settingah?
இந்த இந்த என்ன கையில தண்ணி இருக்கு, எதுக்கு தண்ணி எடுத்துன்னு வந்தேன்? மாத்திரை போடுறதுக்கோ? இந்த மாத்திரை இதோ இருக்கு. ம் ம் இந்த
ஏங்க எதுக்குங்க கத்துறீங்க? காஃபி எடுத்துட்டு வரலான்னு போனேன்.
காஃபியா?
ஆ இந்தாங்க.
ஆ ம்
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க மாத்திரை போட்டீங்களா?
ம் நானா மாத்திரையா?
ஆ
இல்லையே.
ஏங்க ஒழுங்கா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
ஆ போடலைன்னு நினைக்கிறேன்.
போடலையா?
ஆ ஆ போய் எடுத்துட்டு வா போ.
சரி நான் மாத்திரை எடுத்துட்டு வரவா? என்னதான் உங்களுக்கு ஞாபகம் மருதியோ தெரியல, மாத்திரை போட்டது கூடவா ஒருத்தனுக்கு மறக்கும்?
என்னது யாருக்கு ஞாபகம் வருது? நான் எல்கேஜியில் படித்த ஏபிசிடியை காலேஜ் வரைக்கும் ஞாபகம் வச்சிருந்தேன் தெரியுமா?
எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ரொம்ப சீன் போடாதீங்க,
ஆ எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். உனக்கு தெரியுமா? நான் ரிவர்ஸ்ல ஏபிசிடி சொல்லுவேன்.
பயங்கரமா பீத்தாதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல நான் மாத்திரை எடுத்துட்டு வரேன், இதை கொடுங்க.
ஆ ஆ போ, மாத்திரை எடுத்துட்டு வா. நம்ம அருமை பெருமைலாம் யாருக்கும் தெரியவே மாட்டோம்.
இந்தாங்க, இந்த மாத்திரையை ஃபர்ஸ்ட் போடுங்க.
ம் ஆ ம் என்ன ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாத்துக்கும் ஞாபகம் மருதி.
கண்ணு
எதனா ஒண்ணு சொன்னா ஏத்துக்கவே. ஐயோ
ஏதாவது கண்ணெல்லாம் பிளிச்சு பிளிச்சுன்னுது.
ஏங்க என்னங்க ஆச்சு?
தலை சுத்துது.
ஐயோ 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 ஏங்க என்னாச்சு?
தலையை சுத்தி சித்திரம் வருதா?
தண்ணி வேற இல்லையே. ஏங்க ஏங்க என்ன தலை தொங்கிடுச்சு? உச்சோ என்ன பண்றதுன்னு தெரியலையே. டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவோம். அச்சோ என்ன ஆச்சோ இந்த மனுஷனுக்கு. ச்சே. ஹலோ டாக்டர், நாங்க லாஸ்ட் மந்த் உங்க கிளினிக் வந்தோம்.
ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ இந்து.
ஆ சொல்லுங்கள் மேடம், என்னாச்சு?
டாக்டர் என் ஹஸ்பண்ட் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. மாத்திரை போட்ட உடனே தான் மயக்கம் போட்டு விழுந்தாரு.
மேடம் ஒன்றும் பயப்பட வேணாம், அது வெறும் ஆன்டி டிப்ரெஷன் டேப்லெட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஜ்ஜோ டிப்ரெஷன் டேப்லெட்டா? இதனால இப்ப எதனா ப்ராப்ளம் ஆகுமா?
இது மாத்திரையோட சைடு எஃபெக்ட் தாம்மா. இப்போ அவர் மனசில் இருக்கிறது எல்லாமே வெளியே வரும்.
என்ன டாக்டர் நீங்க என்னென்னமோ சொல்றீங்க. அஜ்ஜோ எனக்கு பயமா இருக்கே.
எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த மாத்திரையை 2 தடவை போட்டிருப்பாரு, அது ஓவர் டோஸ் ஆயிருக்கு.
ஆமா டாக்டர் கரெக்ட். இவரு ஏற்கனவே ஒரு வாட்டி மாத்திரை போட்டிருக்காரு, இப்ப திரும்ப நான் வேற கொடுத்துட்டேன்.
ஒன்றும் ஆகாது மேம், கொஞ்ச நேரத்தில் அவரே எழுந்துருவார்.
சரி ஓகே டாக்டர், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். ஏங்க ஏங்க எழுந்துருங்க.
இந்து, உங்க அம்மா உன் தங்கச்சி வந்திருக்கிறாங்க.
பரவாயில்லையே எழுந்துட்டீங்களே.
ஆமா போய் பாரு போ.
அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்களா?
ஆமா போய் பாரு, கூப்பிடுறாங்க பாரு.
ஏங்க யாருமே இல்லங்க அங்க, ஏங்க உளறீங்க?
அட நீ போய் பாரு.
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஆ
யாருமே இல்லங்க.
யாருமே இல்லையா?
ஆமா.
வந்த மாதிரி தெரிஞ்சுதே.
ஏங்க உங்க கண்ணுக்கு மட்டும் எப்படிங்க தெரியுது?
ம்,
அங்க யாருமே இல்லைங்க. உங்களுக்கு பைத்தியம் எதனா புடிச்சுக்கிச்சா?
எங்க யாருமே இல்ல. அங்க போற உன் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கிறான்னு, பக்கத்துல உங்க அம்மா சூப்பரா இருக்கிறாங்க.
என்னது, எங்க அம்மா சூப்பரா இருக்காங்களா? யோ, உனக்கு என்ன பைத்தியம் ஏதாவது புடிச்சிருக்கா? ஏன் இப்படி உளறிட்டு இருக்க?
நான் எங்க உளர்னேன்? உன் கண்ணுக்கு தெரியல?
ஐயோ ஏங்க, உங்க மனசுல என்னெல்லாங்க இருக்கு?
என் மனசுலயா? என் மனசுல பக்கத்தெரு வாணி இருக்கா.
பக்கத்து தெரு வாணியா? யார் அது?
யார் அதா? பக்கத்தெருக்கு போய் பாரு தெரியும்.
ஏங்க உங்களுக்கு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க.
உங்க பொண்ணா? அது எங்கேயாவது போயிருக்கா. அது
ஏங்க எனக்கு ஒரு டவுட். அந்த வாணி எல்லாம் விடுங்க, அங்க என் தங்கச்சி வந்தான்னு சொன்னல, அவளை நீங்க சைட்டு தானே அடிச்சிருக்கீங்க? சரி ஓகே, பக்கத்துல என் அம்மாவை ஏன் வந்தாங்கன்னு சொன்னீங்க?
அதுவா, ஒன்னு பொண்ணு பார்க்க வந்தான்ல, அப்ப உங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட் டீ எடுத்துன்னு வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே I love you மாமின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தாலாம் பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாலாம், சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு அட கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. ஐயோ
நம்ம ஊரு சிங்காரி வேற. அப்பாடா, ஐயோ ஐயோ ஒழிஞ்சு தொலையட்டும். என்ன போன் வருது? டாக்டரா? ஹலோ
என்னம்மா, ஏதாவது பிரச்சனையா?
டாக்டர், பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்ல.
என்னம்மா சொல்றீங்க?
ஒரே ஒரு மர்டர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
உண்மையா சொல்றீங்க?
ஆமா டாக்டர்.
நான் தான் ஹெல்ப் பண்ணுமா மேம்?
நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் டாக்டர்.
ம், ஓகே மேம்.
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க வைங்க. அப்பா, ஐயோ அம்மா,
இந்து, உங்க அம்மா இங்க தூங்குறாங்களா?
நீ இன்னும் சாவலியா? என்ன ஆச்சுங்க?
ஐயோ, தலை சுத்துற மாதிரி இருக்கே.
ஐயோ ஏங்க ஏங்க என்ன எழுந்துட்டீங்க?
இந்து, உங்க அம்மா உன் தங்கச்சி வந்திருக்காங்கய்யா. என் மனசுல பக்கத்து வீட்டு பச்சரி, பக்கத்து வீட்டுல பக்கத்து நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தால பொட்டு வச்சு.
இல்லங்க, ஆக்சுவலா வெயிட்டா இருந்ததா?
இந்த வெயிட்டா இருந்தா தூக்கி டங்குன்னு தலை மேல போடு.
இப்ப.
kyare settingah?